ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா ஃப்ரூட் கேசரி செய்ய போகிறோம். அதாவது கல்யாண மண்டபத்தில் செய்கிறது, அதாவது திருமண மண்டபத்தில் செய்யக்கூடிய ஃப்ரூட் கேசரி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம 3 கிலோ ஃப்ரூட் கேசரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரவையை பிரித்து கொட்டிக்கலாம். 3 கிலோ ஒரு கடாயில் நெய் ஊற்றி அரை கிலோ முந்திரி பருப்பை வறுத்து நம்ம வச்சுக்கலாம். பின்பு 3 லிட்ரு ஆயில் நம்ம ஊற்றணும். இப்போ நம்ம எப்படி சேர்க்க போகிறோம்னாக்க 2.5 லிட்ரு ஆயிலு, அரை லிட்ரு நெய் சேர்த்துக்கிட்டு அதோட நம்ம ரவாயை போட்டு வறுக்க போகிறோம். இது ஏற்கனவே ரோஸ்டட் ரவா தான், இருந்தாலும் நம்ம இதை வறுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறோன்னாக்க, அப்படி நம்ம வறுத்தாதான் பொன் வறுவலாக வறுக்கிறதுலாம் தேவையில்ல, கொஞ்சம் ஒயிட்டாக மாறும். அந்த அளவுக்கு வறுத்தால் போதும். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம்னாக்க, அப்போ தான் ரவா கொல கொலன்னு இல்லாமல் நல்லா அல்வா பக்குவத்தில் நல்லா முத்து முத்தாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கையில் ஒட்டாமையும் இருக்கும். இப்போ அதோடையே நம்ம கிஸ்மிஸ் பழம், திராட்சை, காய்ந்த திராட்சையை நம்ம சும்மா ஒரு 1/4 கிலோ அளவு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நம்ம அதோட வறுக்கும்போது அந்த திராட்சை வந்து உப்பி வரும். அந்த நெய் எண்ணெயும் சேர்ந்து அந்த சூட்டுக்கு உப்பி வரும். அப்போ வந்து நம்மளுக்கு ரவா பதம் வந்துருச்சு, வறுத்தாச்சு, வறுபட்டுருச்சுன்னா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான். அது நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கப்ப நம்ம வந்து கைவிடாமல் கிளறணும். கொஞ்சம் விட்டாக்க கீழே தீஞ்சிரும். அதனால் நம்ம நல்லா கைவிடாமல் கலந்து வச்சுக்கணும். பின்பு நம்ம ரெடியாக எப்பொழுதும் சுடு தண்ணி அவசியமாக வச்சுக்கணும். கேசரி செய்தாலும் இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் மண்டபத்துங்களில் ஒரு சுடு தண்ணி நாங்கள் ஒரு அடுப்பில் போட்டு வச்சுருவோம். ஆனால் கேசரிக்கு வந்து ஃப்ரூட் கேசரிக்கு ஃபுட் எல்லோ கலர் சேர்த்துக்கலாம். நம்ம கலர் சேர்க்காம இருக்கலான்னு பார்த்தாக்கா ஸ்வீட்னால் கலராக இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிடன்னு தோணும். அதனால் ஃபுட் கலர் எல்லோ கலர் சேர்த்துக்கிட்டோம், லெமன் எல்லோ. இப்போ சுடு தண்ணி அளந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஒரு பங்கு ரவா வச்சுருந்தா அதோட 3 பங்கு தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம ஒரு வாளி ரவா எடுத்திருக்கோம், 3 கிலோ. இப்போ 1க்கு 3 தண்ணி ஊற்றணும். அளந்து ஊற்றியாச்சு. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப நல்லா வேக்காடாகும். கொதித்து கொதித்து அப்படியே நம்ம கைவிடாமல் மெதுவாக கிண்டிக்கிட்டு இருக்கப்ப சுருண்டு வரும். ரவா அப்படியே வெந்து அப்படியே சட்டியில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும். அந்த மாதிரி வர அளவுக்கு நம்ம பக்குவமாக பக்கத்திலே இருந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஜீனியை போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடியே ஜீனியை போட்டால் ரவா வேக்காடு பத்தாது. அதனால தான் நம்ம ஜீனி போடுறதுக்கு முன்னாடியே நல்லா நம்ம பக்குவமாக பதப்படுத்தி கிண்டிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ கையில் தொட்டு பார்த்தா ஒட்டலை பார்த்தீங்களா? இப்போ தான் நம்ம ஜீனி போடணும். ஜீனி எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ ரவானா 2 கிலோ ஜீனி போடலாம். நாங்கள் மண்டபத்தில் அப்படி தான் நாங்கள் போடுவோம். அதே அளவுக்கு 2 கிலோ ஜீனி போட்டாச்சு இந்த ஃப்ரூட் கேசரிக்கு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் இலகுற மாதிரி ஆகும் நம்ம, ஏன்னா ஜீனி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் இலகும். அந்த இலகுற நேரத்தில் கொஞ்சம் லிக்விடு மாதிரி ஆகும். நம்ம பயப்பட தேவையில்ல. ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் அந்த டைமில் அதுக்குள்ளேயும் அது நல்லா கெட்டியாக கேசரி பக்குவத்தில் வந்துடும். பயப்பட தேவையில்ல. மெதுவாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் மில்க் மேட் டின் ஒரு டின் நம்ம ஊற்றுறோம். இது ஊற்றுனா கொஞ்சம் ரிச்னஸாக நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஸ்வீட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரிச்னஸ்ஸு க்ரீமியோடு நல்லா சூப்பராக இருக்கும். அதை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி, நெய்யில் வறுத்த முந்திரியை சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இதுக்கு ஏலக்காய் பவுட்ரு தேவையில்லை. ஏன்னா இது ஃப்ரூட் கேசரி. நார்மல் கேசரினா ஏலக்காய் பவுட்ரு நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ரூட் கேசரினால நம்ம ஃப்ரூட்ஸை போட்டாக்க அதுக்கு ஏலக்காய் ஸ்மெல்லாம் வர தேவையில்லை. இப்போ லாஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்ரு நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்களா கேசரி எப்படி இருக்குன்னு. என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பழங்களை வந்து இப்போ போடக்கூடாது. இப்போ போட்டால் திராட்சைலாம் வெந்துடும். அதனால லாஸ்ட்டில் ஆறுனோன்னே தான் எல்லா வேலையும் நாங்கள் ஃபஸ்ட்டே கேசரி ஸ்வீட்டு போட்டு ஆற வச்சுருவோம். அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் நாங்கள் பார்ப்போம். சாம்பார் வைக்கிறது, மற்ற இட்லி ஊற்றுறதெல்லாம் பார்ப்போம், சப்பாத்தி போடுறது எல்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் இந்த திராட்சை, கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, ஆப்பிள் இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு நம்ம அந்த கேசரியை ஆறுன கேசரியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா சுவையான கல்யாண திருமண மண்டபம் கேசரி தயார். இன்றைக்கி எங்கள்கிட்ட ஒரு 300 பேர்த்துக்கு சொல்லியிருக்காங்க. நாங்கள் 300 பேர்த்துக்கு 3 கிலோ போட்டிருக்கோம். நாங்கள் 1 கிலோ வந்து 100 பேர்த்துக்கு வைப்போம். 300 பேர்த்துக்கு 3 கிலோ போட்டிருக்கோம். சின்ன கரண்டி தானே, குட்டி கரண்டி தானே வைப்போம் நம்ம கேசரி. அதனால் அளவாக வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.